மக்கள் நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் தர்காவில் கலவரத்தை ஏற்படுத்த துடிக்கின்ற துடிக்கின்ற RSS பாஜக, RSS பாஜக, காளி கும்பலை, காளி கும்பலை, ரவுடி கும்பலை, ரவுடி கும்பலை, பெரியார் மண்ணிலே, பெரியார் மண்ணிலே புதை குழிக்கு தள்ளிடுவோம், புதை குழிக்கு தள்ளிடுவோம்.
வணக்கம், என் பேர் சரவணன், மக்கள் அதிகாரத்துடைய மாவட்ட இணைச் செயலாளர். இந்த மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைக்கும் இந்த கூட்டத்தில் தொடர்ச்சியாக ஓராண்டாக மக்கள் அதிகாரம் சார்பாக நாங்களும் இதில் பங்கெடுத்து இணைந்து பங்கெடுத்து வருகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டுக்கு முன்னாடி வந்து கெடா வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது, சிக்கந்தர் தர்காவை வந்து அந்த வழிபாட்டு முறையை தடுக்கிற வகையில் RSS BJP கும்பல் வந்து தொடர்ச்சியாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதில் வந்து மக்கள், இஸ்லாமிய மக்கள் மட்டும் போராடி இருக்கிற தருணத்தில் இந்த மாதிரி ஒரு மக்கள் அதிகாரம் உள்பட பல்வேறு ஜனநாயக 40க்கும் மேற்பட்ட ஜனநாயக இயக்கங்கள் ஒன்று கூடி ஒரு கூட்டமைப்பு உருவாக்கணும். அந்த கூட்டமைப்பின் அடிப்படையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்வு கார்த்திகை தீபம் ஏற்றுன்ற ஒரு தீப தீர்ப்பை வந்து நீதிமன்றத்தில் சுவாமிநாதன் வந்து வழங்கியிருக்காரு. இது வந்து ஒரு அநீதியான தீர்ப்பு. இது குறிப்பாக நாங்கள் மதுரையை சேர்ந்தவங்க, எங்களுக்கு நல்லா தெரியும். இந்த இதில் இது வரைக்கும் யார் அப்படி வந்து மேலே தீபத்தூண்ன்ற வார்த்தையே கூட நாங்கள் சொன்ன கேள்விப்பட்டதில்லை. முதல் முதல்ல வந்து இந்த சாமிநாதன் தான் அந்த தீபத்தூண்ன்ற பொருதி வச்சிருக்கிறாரு. அப்போ ஆக்சுவலாக வந்து அது தீபத்தூண் கிடையாது, அது சர்வே கல்லு தான் அப்படின்றத ஒன்றிய அரசு கொடுத்துருக்கிற அந்த ஆவணங்கள்லேயே தகவல் உரிமை சட்டத்தில் போட்டு வாங்கி வச்சிருக்காங்க. இப்படி ஒரு ஆவணங்கள்லாம் வச்சு ஒரு தீர்ப்பு சொல்றதுக்கு பதிலாக தன்னெழுச்சியா நான் போய் பார்த்துட்டு ஒரு தீர்ப்பை வந்து சொல்றேன்றது வந்து இது ஒரு அநீதி. ஒரு ஒரு வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவரை போய் பார்த்துட்டு அவர் கழுத்துல வந்து கயிறு தடமெல்லாம் இருக்கு, அதனால வந்து இது தூக்கு போட்டு இறந்துட்டாருன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அது போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதை வந்து தரவா இது பண்ணி டாக்டர்கள் வந்து பார்த்து அறிமுகப்படுத்தி அதை சொல்லி தான் அதை முடிவு பண்ண முடியும், அது கொலையா தற்கொலையான்னு. ஆனா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாம போய் பார்த்துட்டு மேல புள்ளி இருக்கு, தீபம் ஏத்துற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சாமிநாதன் தீர்ப்பு வந்து இது ஒரு மத கலவரத்தை உருவாக்குறதுக்கு வழிவகுத்திருக்கு. அதன் அடிப்படையில எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா
ஓகேவா?
RSS BJP வந்து கோர்ட்டாவாது மயிராவாதுன்னு சொல்லி எச். ராஜாலாம் சொல்லிட்டாரு. ஆனா இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டு சொல்றது திட்டமிட்டு அவங்க ஒரு மதக்கலவரத்தை உண்டு பண்ண பார்க்குறாங்க. மதுரை மண் அதுக்கு இடம் கொடுக்காது. மதுரையில வந்து பாத்தீங்கன்னா மத நல்லிணக்கத்தை வந்து வலியுறுத்தி சித்திரை திருவிழா மாதிரி பல திருவிழாக்கள்லாம் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து நேரடியா வந்து பங்கெடுப்பாங்க. நிறைய வந்து நீர்மோர், உணவு இப்படி எல்லாம் கொடுத்து வந்து இதா இருப்போம். வந்து பாத்தீங்கன்னா துலுக்க நாச்சியார்ன்ற அந்த நாச்சியாரை பார்க்க போறான்றதான் வந்து சொல்லுவாங்க. இப்படி ஒரு நல்லிணக்கமான பூமியை கலவரத்தை உண்டு பண்ற அளவுக்கு இந்த bjp அரசு வேலை செய்யுது. அதுக்கு எதிராகத்தான் மக்கள், மதுரை மக்கள் மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பா இன்னைக்கு வந்து ஒரு மத நல்லிணக்கத்தை, ஒரு அமைதியை வலியுறுத்தி தான் இன்னைக்கு ஒரு பேரணி நடக்குது. இந்த பேரணியில மக்கள் அதிகாரம் உட்பட பல்வேறு ஜனநாயக அமைப்புகள் கலந்துருக்காங்க. அதே மாதிரி மதுரை மக்களும் இதுல வந்து அங்கீகரிக்கணும், ஆதரிக்கணும். மதுரையை வந்து ஒரு வளர்ச்சி நகரமா மாத்தணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெட்ரோ திட்டத்துக்கு வந்து எந்த வழி கொடுக்கல. இன்னைக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், இன்னைக்கு தொழில் வந்து பண்ண முடியல. நிறைய அங்க படிச்சுவிட்டு வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுக்கு தான் சொல்ற சூழ்நிலை இருக்கு. ஆனா இங்க வந்து தொழில வந்து உருவாக்கணும். அப்படி உருவாக்குற வளர்ச்சிக்கு நம்ம பாடுபடணும். அதை கெடுக்கிறதுக்கு தான் RSS செய்யுது. அதன் அடிப்படையில் நம்மெல்லாம் கூட சேர்ந்து மக்களுக்கு ஒரு அமைதியான ஒரு மதுரையை நிலைநாட்ட இந்த ஊர்வலத்துல அனைவரும் பங்கெடுக்கணும். மக்கள் அதிகாரம்.